Adi Kiruthigai மற்றும் தை கிருத்திகைக்கு விரதம் இருந்தால் விதியை மதியால் வெல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. முருகப்பெருமான் பற்றிய தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்தால் நாங்கள் பதிவிடும் தகவல்கள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். மனம் மற்றும் உடல் தெளிவாக இருந்தால் மனிதனுக்கு தோல்வி என்பது இல்லை என்பதை உணர்த்துவது இந்த கிருத்திகை விரதம். இந்நாளில் அறுபடை முருகனை தரிசனம் செய்தால் உங்களின் நீண்ட நாள் வேண்டுதல் நிறைவேறும். Adi Kiruthigai விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் சிவனே கேட்ட வரம் கொடுப்பார் என்று புராணங்கள் கூறுகிறது. முருகனை சரணடைந்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கந்த கடவுள் பார்த்து கொள்வார். மனிதனை மனிதனாக வாழ வைக்கக்கூடிய தெய்வம் murugan. மனிதனின் 6 ஆதார சக்கரத்தை உணர்த்தும் கடவுள் முருகப்பெருமான். கிருத்திகையின் மறுவடிவம் கார்த்திகை. கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் கார்த்திகேயன். நெற்றிக்கண்ணை குறிப்பது கிருத்திகை நட்சத்திரம். சந்திரன் உச்சம் கிருத்திகை நட்சத்திரத்தில்தான். ஆறுமுகனை வழிபட்டால் 6 வித கஷ்டங்கள் தீரும். வரும் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி Adi Kiruthigai murugan கோவில்களில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் மற்றும் லைக் பட்டனை அழுத்துங்கள்.